ஹாய் எல்லோருக்கும் குட் மார்னிங். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம udupiயில் இருக்கிற மால்பே பீச்சுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ udupi கிருஷ்ணர் கோவிலை வந்து பார்த்து முடிச்சுட்டு அப்படியே வந்து நம்ம டைரெக்டாக வந்து மால்பே பீச்சுக்கு வந்தாச்சு. ஸோ இங்கே வந்து வாட்டர் ஆக்டிவிட்டீஸ் வந்து நிறையா இருக்குது. நம்ம ஒரு ஒரு ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே வந்து ட்ரை பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஐலாண்டு, இங்கே வந்து சென்ட் மேரிஸ் ஐலாண்டு தான் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். ஸோ அந்த ஐலாண்டுக்கு வந்து நம்ம போகணும். ஸோ இங்கே வந்து டிக்கெட் வாங்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ஐலாண்டுக்கு போயிடலாம். ஸோ இங்கே வந்து ஒரு ஆளுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம வந்து போட்டில் வந்து போக போகிறோம். இங்கேருந்து ஐலாண்டுக்கு போகிறதுக்கு குறைஞ்சது வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும். ஸோ போட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். போட்டு வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஏறிடலாம். போட்டில் வந்து நம்ம ஏறினதுமே நமக்கு வந்து லைஃப் ஜாக்கெட் கொடுப்பாங்க. கண்டிப்பாக வந்து அதை போட்டுக்கணும். ஸோ அதை போட்டுட்டு அதுக்கப்புறமா சேஃப்டி எல்லாமே வந்து செக் பண்ணிக்கணும். ஸோ ஃபுல்லாமே செக் பண்ணியாச்சு. போட் இப்போ வந்து நமக்கு கிளம்பிடுச்சு. இந்த கடலோட அழகை வந்து நான் அப்படியே காமிக்கிறேன். கண்டிப்பாக வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வாட்டர் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ கிளியராக, ரொம்ப நீட்டாக, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஸோ st marys island வந்தாச்சு. இந்த ஐலாண்டு பற்றி இங்கே வந்து டீட்டெயில்ஸ் வந்து போட்டிருப்பாங்க. நம்ம வந்து நெட்லையும் படிச்சுக்கலாம். ஸோ இங்கே வந்து ஷார்ட்டாக வந்து இந்த ஐலாண்டு பற்றி போட்டிருப்பாங்க. ஸோ எதுக்கு வந்து இந்த ஐலாண்டை வந்து நம்ம பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னா, நம்ம எதுக்கு இந்த ஐலாண்டுக்கு வந்து முக்கியமாக வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய பில்லர் ராக்ஸ் தான். இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அதிசயமான ஒரு விஷயம். அது இல்லாமல் ரொம்ப அமேசிங்காகவும் இருக்குது. ஸோ சான்ஸே இல்லை.
நாங்கள் தீவுக்குள்ளே போயிட்டு அங்கேருந்து உங்களுக்கு வந்து அந்த ராக்ஸ் எல்லாமே காமிக்கிறேன். அதோட டீட்டெயில்ஸையும் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஐலாண்டு உள்ளே வந்தாச்சு. இங்கே வந்து கொஞ்சம் நேரம் வந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த ராக்ஸ் எல்லாத்தையுமே வந்து பார்க்குறதுக்கு போகலாம். ஸோ கடலை பார்த்தோன்னே வந்து எல்லாருக்குமே வந்து ஆசை வந்துருச்சு. அப்படியே போய் ஒரு குளியலை போட்டுட்டு அப்புறம் வந்து நம்ம அப்படியே நடந்து போய் அந்த ராக்ஸை வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம குளியல் போட்டுடலாம். கடலை பார்த்தோன்னே வந்து யாருக்கு தான் பிடிக்காது? உண்மையிலே வந்து பசங்க மட்டும் இல்லை, நம்மளுமே வந்து என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு விஷயந்தான். ஏன்னா பார்த்தோன்னே வந்து டொம்முன்னு போய் தண்ணியில் குதிக்கணும் அப்படின்னு தான் தோணுச்சு. அந்தளவுக்கு வந்து தண்ணியும் வந்து ரொம்ப க்ளீனாக இருந்துச்சு. ரொம்ப ஆழமும் இல்லை. கொஞ்சம் தூரம் வந்து நம்ம நடந்து போய் அப்படியே வாக் பண்ணிகிட்டே கூட குளிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து இடுப்பளவுக்கு வந்து தண்ணி இருக்குது. நல்ல ஒரு சுத்தமான ஒரு க்ளீனான வாட்டர் அப்படின்னா இதுதான். அவ்வளோ க்ளீனாக இருந்துச்சு, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அந்த பாறை இடுக்குக்குள்ளே வந்து குட்டி குட்டி மீன்கள் எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த மீன் ஜீப்ரா மீன் வந்து நம்ம பார்த்துருப்போம். ஸோ ரொம்ப சின்ன சின்னதாக ரொம்ப அழகாக க்யூட்டாக இருந்துச்சு. ஸோ எதுவுமே நான் வந்து கேப்சர் பண்ணியிருக்கேன். இந்த பிளேஸை பார்த்தாலே தெரியும், நிறையா படங்களோட ஷூட்டிங்ஸ் வந்து இங்கே எடுத்திருக்காங்க. துள்ளாத மனமும் துள்ளும் படத்தில் வந்து இந்த இருபது கோடி நிலவுகள் கூடி அந்த பாட்டு வந்து இங்கே தான் எடுத்திருப்பாங்க. அதே மாதிரி ஈரமான ரோஜாவே படத்தில் வர்ற வா வா அன்பே அந்த பாட்டும் வந்து இங்கே தான் வந்து ஷூட் பண்ணியிருப்பாங்க. சூப்பராக இருக்கும். அந்த பாட்டும் ரொம்ப வந்து நல்லாயிருக்கும். நல்லா வந்து ஒரு குவாலிட்டியான டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு இது ஒரு சூப்பரான இடம். அங்கங்கே மரத்தில் வந்து கயிறு வந்து கட்டி விட்டுருக்காங்க ஊஞ்சல் வந்து ஆடுறதுக்காக. நிறைய இடங்கள்ல வந்து கயிறு மட்டும்தான் இருக்குது. அந்த ஊஞ்சலுக்கான அந்த நெட்டு இல்லை, உட்கார்றதுக்கு அந்த பிளேஸும் இல்லாத மாதிரி இருந்துச்சு. ஸோ நானும் என்னோடய ஹஸ்பண்டும் வந்து கொஞ்சம் நேரம் அந்த ஊஞ்சலை வந்து ட்ரை பண்ணோம். பட் வந்து ஊஞ்சல் ஆடவே முடியலை. ஆக்சுவலாக இந்த தீவு வந்து பார்த்திங்கன்னா மால்பே பீச்சுக்கு க கரையோரத்தில் வந்து இருக்குது. இந்த தீவில் வந்து இங்கே வந்து நாலு தீவு இருக்குது. உள்ளே வந்து குட்டி குட்டியாக வந்து நாலு தீவு இருக்குது. இப்போ நம்ம இருக்கிற தீவோட பேர் வந்து st marys island. இது வந்து தேங்காய் தீவு அப்படின்னு கூட வந்து சொல்லுவாங்களாம். இதுக்கு பேர் வந்து பழைய பேர் வந்து தேங்காய் தீவு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து கொஞ்ச நேரம் வந்து நம்ம குளியல் போட்டு முடிச்சாச்சு. ஸோ இப்போ வந்துட்டு நம்ம அந்த ராக்ஸ் எல்லாத்தையுமே வந்து பார்க்க போகலாம். இங்கேருந்து வந்து இந்த தீவுலேயே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பீச் இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து ஷெல்ஸ் வந்து நிறையா இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த இப்போ நம்ம இருக்கிறது தான் ஃபுல்லாமே வந்து ராக்ஸாக இருக்கும். அங்கே வந்து குட்டி குட்டி சின்ன சின்ன பாறையிலேருந்து பெரிய பெரிய பாறை வரைக்கும் இருக்குது. கிட்டத்தட்ட நம்ம வந்து ஹையஸ்ட்டு பாறை அப்படின்னா நம்ம வந்து லாஸ்ட்டாக வந்து நான் காமிக்கிறேன் உங்களுக்கு வந்து அது முப்பது அடி உயரத்தில் வந்து இருக்கும். ஸோ அந்த ஃபஸ்ட்டு வந்து இப்போ நாங்கள் வந்து இந்த ஏறுற பாறை வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு அடிக்குள்ளே இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்துட்டு இது ஏறும்போது நமக்கு வீடியோவில் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும். நம்ம வந்து மேலே ஏறும்போ ஏறவே முடியாது. பாறை ஃபுல்லாமே வந்து வழுக்கும், பயங்கரமாக வழுக்கும். ஸோ மேலே ஏறி இங்கே நின்று அப்படியே வந்து அந்த வியூவை பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அவ்வளோ ஒரு சூப்பரான வியூ, ரொம்ப நீட்டாகவும் இருக்குது. இந்த ஏரியா ஃபுல்லாமே வந்து அவ்வளோ நீட்டாக இருக்குது. பட் நம்ம கேர்ஃபுல்லாக தான் வந்துட்டு ஏறணும். ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா வந்து இந்த பாறை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு வந்து உயரமாக இருக்கும். பட் உள்ளே ஏறும்போது உள்ளுக்குள்ளேயே வந்து குட்டி குட்டி ஸ்டெப்ஸ் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படியே வந்து ஹனிகோம்பு இருக்கும்ல, இந்த மாதிரி வந்து உள்ளுக்குள்ளேயே வந்து கட்டம் கட்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ வந்து நம்ம ஒரு இடத்துல கால் வச்சோம் அப்படின்னா ஒரு இடத்துல வந்து கால் வைக்கிறதுக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் கொஞ்சம் கஷ்டம்தான். அப்படியே வந்து சர்க்கிளாக இருக்கிற மாதிரி இருக்கும். நான் வந்து இறங்கும்போது அந்த பாறையை காமிக்கிறேன், உங்களுக்கு பார்த்தா தெரியும் எங்கே கால் வைக்கிறதுனே தெரியாது அந்த மாதிரி. இருந்தாலும் ஒரு ஆசை, அப்படி மேலே போய் நின்றுக்கிட்டு ஓன்ட்டு அப்படியே வந்து சவுண்டு விட்டு அப்படி பார்த்தா சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மேலே ஏறி பார்த்துட்டு அப்படியே வந்து கீழே இறங்கியாச்சு. ஸோ அங்கே தூரத்தில் தெரியுது பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு அந்த பாறைக்கு தான் வந்து போகணும். கண்டிப்பாக வந்து வெயில் கொளுத்தி எடுத்துருச்சு. ஏன்னா வந்து சரியான வெயில். நம்ம போயிருக்கிறது வந்து ஜான்வரியில தான் வந்து போயிருக்கோம். இருந்தாலுமே வந்து அவ்வளோ ஒரு வெயில் செம்ம ஜாஸ்தியாக இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து சன்ஸ்க்ரீன் போட்டுக்கோங்க. பீச்சுக்கு வர்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு தண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஸ்நாக்ஸ் வந்து எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஏன்னா வந்து இங்கே கடை இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் வந்து நாங்கள் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா கடையே இல்லை. இப்போ நம்ம வந்து நெக்ஸ்ட்டு வந்து ஷெல் பீச்சுக்கு வந்து போயிடலாம். ஸோ அது போகிற வழி தான் இது. போகிற வழியில் பாருங்கள் எவ்வளோ கரடு முரடாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
ஒரு வழியா சோழர்கள் போன பாதையை கண்டுபிடிச்சாச்சு. நம்ம வந்து மிங்குவா தீவுக்கு வந்து வந்துட்டோம்.
மிங்குவா.
ஸோ நம்ம வந்து ஷெல் பீச்சுக்கு வந்து வந்துட்டோம். சும்மா ஒரு படத்தோட டயலாகெல்லாம் எடுத்து விட்டுக்கிட்டு இருந்தேன். ஆயிரத்தில் ஒருவன் படத்தில் வந்து ஒரு டயலாக் வரும், அந்த தீவுக்கு போனோன்னே நம்ம வந்து அந்த தீவை அடைஞ்சிட்டோன்னு சொல்லிட்டு. ஸோ சும்மா அப்படியே ஒரு டயலாக் விட்டு நம்மளும் ஹாப்பியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் வந்து ஷெல் பீச். ஷெல் பீச் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து செல்ஸ் தான் இருக்குது. சுத்தமாக அந்த இடத்துல வந்து மண்ணே கிடையாது. மண் வந்து எப்படின்னா நம்ம நடக்கிற இடத்துல வந்து மண் இருக்கும். ஸோ உள்ளே வந்து அந்த பீச்சுக்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னா ஃபுல்லாக வந்து செல்ஸ் தான். நான் வந்து உங்களுக்கு கையில் எடுத்து காமிக்கிறேன். ஸோ இங்கே வந்து ரெண்டு தீவு இருக்குதுன்னு சொன்னேன்ல, ஒன்று வந்து நம்ம ஷெல் பீச் வந்து பார்த்துட்டோம். இப்போ இங்கேருந்து அப்படியே வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து ஏறணும் அப்படின்னா நான் சொன்ன அந்த லாஸ்ட்டு ஒரு தேர்ட்டி ஃபீட்டு இருக்கக்கூடிய ராக் தான் வந்து இப்போ நம்ம போகிறோம். ஸோ இந்த ராக்ஸோட ஸ்பெஷல் என்ன அப்படின்றத சொல்லிடுறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா Madagascar வந்து இந்தியாவிலேருந்து செப்பரேட் ஆனப்போ உருவானது தான் இந்த பாறைகள். இதோட பேர் வந்து அருக்கோண பாசால்ட் பாறை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த தீவு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இந்த பாறை தான் இருக்கும். இது வந்து எயிட்டி எயிட் மில்லியன் இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து உருவான ஒரு பாறைகள். ஃபுல்லாக வந்து ஒரு மாதிரி வந்து கருங்கல்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருக்குது. ஃபுல்லாக வந்து செம்ம ஸ்ட்ராங்கான ஒரு பாறை. ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் வந்து போகணும். ஃபுல்லாக வந்து கிழிச்சு விட்ரும். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஷார்ப்பாகவும் இருக்குது. ஸோ இந்த ஏரியாவில் வந்து ஃபோட்டோ ஷூட்லாம் சூப்பராக எடுக்கலாம். அவ்வளோ அழகான ஒரு ஃபோட்டோ ஷூட் வந்து இது ஒரு சூப்பரான பிளேஸ். ஏன்னா அந்த பாறைக்கு பின்னாடி நின்று அப்புறம் அந்த ஒரு மாதிரி வந்து அந்த கடல் நுரையெல்லாம் வரும். அது வந்து அந்த பாறைக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி குட்டி பூச்சி மாதிரி இருக்குது. அது பார்த்தா பூச்சி மாதிரி இருக்குது, ஆனால் வந்து அந்த இடத்துல வந்து ஒரு மாதிரி செல்ஸ் எல்லாம் படிஞ்ச மாதிரி இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அது ஃபோட்டோ ஷூட்க்கு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ஐலாண்டுக்கு வரணும் அப்படின்னா நம்ம வந்து காலையில் பத்து மணிலேருந்து ஈவினிங் வந்து ஃபைவ் ஓ கிளாக் வரை தான் அலோவ் பண்ணுவாங்க. அதுக்குள்ளே வந்து நம்ம போயிட்டு வந்துடணும். போட்டு வந்து நமக்கு திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு ஒரு டைம் வந்து விட்டுட்டு வருவாங்க, ஒரு டைம் வந்து பிக்கப் பண்ணுறதுக்கு வருவாங்க. ஸோ இது மாதிரி வந்து நமக்கு அப் அண்ட் டவுன் வந்து போட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கும்.
ஸோ உண்மையிலே வந்து ஒரு சூப்பரான இடம். எவ்வளோ அழகான ஒரு இடம் வந்து இருக்குமா அப்படின்னு தெரியல, அவ்வளோ அழகாக இருக்குது. கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாதீங்க. நீங்கள் வந்து karnataka ட்ரிப் வந்து பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடத்த வந்து மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. ஒரு டைம் வந்து விசிட் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த பாறை வந்து ஏன் இப்படி வந்துச்சு அப்படின்னா, இது வந்து ரேர் ஜியாலஜிக்கல் ஃபார்மேஷன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வந்து ரொம்ப அபூர்வமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயமா. ஸோ அந்த மாதிரி ஆச்சு அப்படின்றனால இந்த இது மாதிரி வந்து இந்த பாறைகள் எல்லாமே இருக்குது. ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நானும் வந்து படித்து தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஸோ இங்கே வந்து டால்ஃபின்ஸ் கூட வந்து நம்ம பார்க்க முடியும்னு சொல்கிறாங்க. நாங்கள் வந்து மொபைலில் வந்து வீடியோ எடுக்கும்போது வந்து பார்த்தேன். பட் வந்து அது வந்து சரியாக வந்து தெரியலை. ஸோ லாஸ்ட்டாக வந்து நம்ம அந்த ஹை ஃபீட்டில் இருக்கக்கூடிய ராக்ஸ்க்கு வந்து போயாச்சு. ஸோ இங்கேருந்து வந்து உங்களுக்கு ஃபுல் வியூ வந்து சூப்பராக தெரியும். ஃபுல் வியூ வந்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து செம்ம என்ஜாய் பண்ண வேண்டிய ஒரு விஷயந்தான். ஸோ வியூ பார்த்தீங்கல்ல, எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லுங்கள். சூப்பராக இருந்துச்சுல. ஸோ இந்த தீவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பீச் ஓரத்தில் வந்து குட்டி குட்டி அழகான மீன்கள் வந்து இருக்குது. சின்ன சின்ன நண்டு எல்லாமே வந்து இருக்குது. அது பார்க்குறதுக்கெலாம் வந்து ஒரு சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ ஃபுல்லாக பார்த்து முடிச்சாச்சு. இப்போ வந்து கீழே இறங்கி போயிடலாம். ஸோ நமக்கு வந்து நம்மளும் வந்து இங்கே ஐலாண்டுக்கு வந்து ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ்க்கு மேலே ஆச்சு. ஸோ இப்போ போயிட்டோம் அப்படின்னா ஸோ இங்கேருந்து கிளம்பிட்டு அப்படியே நம்ம வந்து வாட்டர் ஆக்டிவிட்டீஸ் வந்து ஃபுல்லாக பண்ண போகிறோம். ஸோ இன்றைக்கி ஃபுல் டே வந்து பீச்சில் தான். ஆக்சுவலாக வந்துட்டு இதுதான் வந்து மெயின் என்ட்ரன்ஸ். நம்ம இது வழியாக தான் வந்து போயிருந்துருக்கணும். போட்லேருந்து இறங்கினோடனே வந்து நம்ம ரைட் சைடில் வந்து போயிட்டோம். ஸோ லெஃப்ட் சைடில் வந்து வந்திருந்தோம் அப்படின்னா இதுதான் மெயின் என்ட்ரன்ஸ். ஸோ இது உள்ளே தான் கடை இருக்குதுன்னு சொன்னாங்க. ஆனால் வந்து நம்ம ரிட்டன் வரும்போது வந்து பார்த்தோன்னா இந்த இடத்துல எதுவுமே கடைகள் எதுவுமே இல்லை. அங்கங்கே வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு வந்து குடு ஒரு சின்ன சின்ன வீடு மாதிரி இருக்குது. ஆனால் வந்து உள்ளேயும் வந்து ரொம்ப நீட்டாலாம் இல்லை. ஃபுல்லாக ஒரு மாதிரி கொஞ்சம் டஸ்ட்டாக தான் இருந்துச்சு.
ஸோ நம்மளோட டைம் வந்து முடிஞ்சுச்சு. ஸோ நம்ம வந்து கிளம்பிட வேண்டிதான். போட்டு வந்து இங்கே வந்து நம்ம வெயிட் பண்ணணும். ஸோ அங்கே வந்து ஒரு நிழலுக்கு வந்து ஒரு இது மாதிரி கட்டியிருக்காங்க பாருங்கள். ஸோ அங்கே வெயிட் பண்ணோம் அப்படின்னா லைனில் நிற்கணும். நம்ம லைனில் நின்றோம் அப்படின்னா போட்டு வர வர கவுண்ட் பண்ணி ஏற்றுவாங்க. ஒரு போட்டில் வந்து இத்தனை பேர் தான் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ கவுண்ட் பண்ணி ஏற்றிட்டு நம்மளை வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. ரொம்ப ஒரு அழகான ஒரு பயணம் கூட சொல்லலாம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எவ்வளவோ பிளேஸ்க்கு நம்ம போயிருக்கோம். ஸோ ஒரு ஒரு பிளேஸ்க்கும் நாங்கள் போகும்போதெல்லாமே இதை நினப்பேன், ச்சே இந்த இடத்த விட இது சூப்பராக இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு ஒரு இடமும் வந்து உண்மையிலே ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தான். நம்மளை வந்து அழகாக கூட்டிகிட்டு போயிட்டு சூப்பராக சேஃபாக வந்து நம்மளை வந்து கூட்டிகிட்டு வந்த இடத்துலையே வந்து கரெக்டாக விட்டுட்டாங்க. நம்ம வந்து இப்போது இறங்க வேண்டிய இடமும் வந்தாச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம நெக்ஸ்ட்டு வந்துட்டு செம்ம பசி, போய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து திரும்ப வந்து நம்ம இதே இடத்துல வாட்டர் ஆக்டிவிட்டீஸ், அதாவது வாட்டர் ரைட்ஸ் எல்லாமே இருக்குது. இங்கே நிறைய ரைட்ஸ் இருக்குது. ஸோ எல்லா ரைட்ஸுமே வந்து நாங்கள் வந்து போக போகிறோம். ஸோ அது எல்லாத்தையுமே வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா, நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய். Thank you for வாட்சிங்.